திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆலூத்துப்பாளையம் சாலை பகுதியில் உள்ள ஸ்ரீநகர் என்ற இடத்தில் கான்கிரீட் சாலை அமைப்பதற்கு பதிலாக தார் சாலையே அமைக்கப்பட்டது. அதிமுக சார்பில் மாவட்ட கவுன்சிலரான ஜெயந்தி என்பவர் பத்து லட்சம் மதிப்பீட்டில் நிதியிலிருந்து பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் பங்கேற்று கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பாக பூமி பூஜை செய்து வைத்தார். தொடர்ந்து இதன் ஒப்பந்ததாரரான கருப்புசாமி என்பவர் அன்றிலிருந்தே மண் மட்டும் கொட்டிவிட்டு மழைக்காலங்களில் மக்களை கடும் அவதிப்படுத்தினர். தொடர்ந்து தற்போது கற்களை மட்டும் வீசிவிட்டு தார் சாலை அமைக்காமல் கணக்கு காட்டிவிட்டனரா என்ற சந்தேகத்தில் தற்போது கடந்த பத்து நாட்களாக பொதுமக்கள் கடும் அவதிப்படும் நிலை இப்பகுதியில் நிலவுகிறது. உடனடி நடவடிக்கை பிடிஓ எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுகிறது. உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.